Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குரல் தரும் அமுதம் நிகழ்ச்சிக்காக காரைக்காலிலிருந்து ரம்யா. அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் எண் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப சில பேர் சாமி கும்பிடுவாங்க. இன்னைக்கு சாமிக்கு கும்பிடவே மாட்டாங்க, கோயிலுக்கே போக மாட்டாங்க. ஆனா நாளைக்கு போவாங்க. ஏன்னா நாளைக்கே அவங்களுக்கு ஒரு பரீட்சை இருக்கும், இல்ல சம்திங் ஏதாவது அவங்களுக்கு தேவைப்படும், தேவை வாழ்க்கையில தேவையா இருக்கும், இல்ல அவங்க வந்து ஏதாவது புது வேலைக்கு போவாங்க, இல்ல ஏதாவது பொருள் வேணும், அது மாரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்ப இன்னைக்கு கோயிலுக்கு போக மாட்டாங்க, சாமி கும்பிட மாட்டாங்க, சாமியை நினைச்சு பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையில்லைன்னா சாமியை கும்பிட மாட்டாங்க, நினைச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படிங்கக்குள்ள சாமி கும்பிடுவாங்க. அப்படி இல்லாம வேண்டுதல் வேண்டாமை, அதாவது தம் மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாம வந்து எவன் ஒருத்தன் வந்து இறைவனை போய் கும்பிடுறானோ அவனுக்கு வாழ்க்கையில எந்த துன்பமும் இல்லைன்னு வள்ளுவர் சொல்றார். என்ன குறள்? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. நன்றி, வணக்கம்.